தமிழ்நாட்டில் 5 மாவட்டங்களுக்கு மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை கண்டிப்பாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முதுகுளத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், திருச்செந்தூர், நாசரேத்து, ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல நமக்கு மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், எரணியல் இது போன்ற பல்வேறு பகுதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேக இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பொழிவுகள் ஒவ்வொரு நாளும் பதிவாகிட்டே இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. ராமநாதபுரத்தில் 2 சென்டிமீட்டர் மழை வரை பெய்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசான மழையும் ஆங்காங்கே மிதமானது முதல் கனமழையும் எதிர்பார்க்கலாம். இதுல கனமழை தீவிரம் பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உறுதியாக இருக்கு. அதைத் தொடர்ந்து நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஏதேனும் சில இடங்களில் லேசான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வட தமிழக உள் மாவட்டத்தில் பல இடங்கள், அதாவது பல பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதாவது 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து பகல் நேரங்களில் வெளியே வராதீங்க. ஏன்னா அந்த அளவிற்கு வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகும். மிக மிக கடுமையான அனல் காற்று பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு வீச வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று இந்த 42 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகும். இப்போ நமக்கு அதிகபட்சமாக 41 டிகிரி செல்சியஸ் வரை ஈரோடு மாவட்டங்களில் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இனிமே வரக்கூடிய நாட்கள் தான் வெப்பம் மிக கடுமையாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிக கடுமையான அனல் காற்று பகல் நேரங்களில் வீச வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த பகுதிகளுக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. டெல்டா மாவட்டத்திலும் டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள் நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தினுடைய இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். மற்றபடி அரியலூர், பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் கடும் வெயிலின் தாக்கம் மிக தீவிரமாக அதிகரித்து காணப்படும். ஆகவே மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் இருந்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்பு, எந்தெந்த மாவட்டத்தில் வெயிலுடைய தீவிரம் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துருக்கிறோம். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.